Hi friends, welcome to our channel Madha Nursery. இன்றைக்கி நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா rose கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. ரோசஸ் பார்த்தீங்கன்னா HD roses, Dutch roses, bunch variety, country breed, இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்திருக்கு. அதில் நம்ம இன்றைக்கி பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான கலர் கலெக்ஷன். அதாவது மேக்ஸிமம் நிறைய நர்சரிகளில் ஒரே பிளேசஸில் கிடைக்காத கலர் கலெக்ஷனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப் ரோசஸ் தாங்க. இந்த rose பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு சென்டிமெண்டல் ரோசஸ் மாதிரியே இருக்கும். பட் இந்த பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா முட்கள் ஸ்டெம்மில் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பூக்களோட நடுப்பகுதி பார்த்தீங்கன்னா சாண்டல் அப்படி இல்லை மஞ்சள் நிறத்தில் இருக்கும். ஃப்ராக்ரன்ஸ் இருக்காதுங்க. பட் கலர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும் பூ. அதேமாதிரி அதிக அளவில் மொட்டுக்கள் எடுத்து பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும். அதாவது ஒரே கிளையில் 5-6 மினி பிரான்ச்சஸ் எடுத்து 5-6 மினி பிரான்ச்சஸ்லேயும் அதிக அளவில் மொட்டுக்கள் இருக்கும். இந்த ஸ்ட்ரைப் rose கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு ரோசஸ் தாங்க, டபுள் டிலைட் ரோசஸ். இந்த rose பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டியில் பெஸ்ட் வெரைட்டிங்க. இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா கலர் பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு. அதே மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா விட பல மடங்கு அதிக வாசனை வீசக்கூடிய rose தாங்க இந்த டபுள் டிலைட் rose கலெக்ஷன்ஸ். இந்த டபுள் டிலைட் ப்ரீட் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட 50 செடிகளுக்கு மேலே ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க இந்த டபுள் டிலைட் கலெக்ஷன். அதே மாதிரி இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க் கலர் ஷேடரில் பூக்கக்கூடியது. எல்லா கிளைமேட்லையுமே பிளான்ட்டும் ஹெல்த்தியாக வளரும். கிளைமேட் கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி கலர் சம்டைம் ஒயிட்டாகவும், சம்டைம் டார்க் பிங்காகவும், சம்டைம் இந்த மாதிரி டபுள் ஷேடர்லேயும் அதிக அளவில் பூக்குங்க. அதேமாரி எந்த ஏரியாவில் வச்சாலும் எவ்வளோ ஹாட்டான கிளைமேட்டாக இருந்தாலும் கோல்டான கிளைமேட்டாக இருந்தாலும் பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு சூப்பர்பான ப்ரீடு தாங்க இந்த டபுள் டிலைட் rose கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு HD roses தாங்க. இந்த ரோஸோட ஐடி தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த rose பார்த்தீங்கன்னா எல்லோ ரோசஸாகவும் இதழ்களோட கார்னர் பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா பிங்க் ஷேட்லேயும் வருதுங்க. அதே மாதிரி பூக்கள் நல்லா பெருசு பெருசாக பூக்கும். எல்லா கிளைமேட்லேயுமே பூக்கும். கலர் ஸ்பேடாக ஆகாதுங்க. அதே மாதிரி பூக்களில் இதழ்கள் பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி ரோசஸ்க்கு ஈக்குவலான அளவுக்கு இதழ்கள் இருக்கும். பூக்கள் பெருசாக இருந்தாலும் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய எபிலிட்டி இந்த ரோசஸ்லேயே இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த பாருங்கள் டபுள் ஷேட் கலரில் rose கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இதோட ஐடி தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பேரடைஸ் ரோசஸ் தாங்க. பர்பிள் ரோசஸ்லேயே இதை இருக்கிற கலர்கள்லேயே one of the most top colour இந்த பேரடைஸ் ரோசஸ் தாங்க. பூக்கள் பார்த்தீங்கன்னா பேல் பர்பிள் கலர்லேயும் பூக்களோட கார்னர் பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலர்லேயும் வருங்க. அதே மாதிரி பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் மாரி மிதர்கள் கொட்டாமல் கெட்டியாக இருக்கக்கூடிய எபிலிட்டி இந்த பேரடைஸ் ரோசஸுக்கு இருக்குங்க. அதேமாதிரி இந்த பேரடைஸ் ரோசஸ் எந்த கிளைமேட்லையுமே கலர்ஸ் ஃபேட் ஆகாமல் ஒரிஜினாலிட்டியாக பூக்கக்கூடியது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த பேரடைஸ் rose கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா டைகர் ரோசஸ் தாங்க. டைகர் ரோசஸில் பார்த்தீங்கன்னா எல்லோ வித் ரெட்டு இதுங்க. இது இல்லாமல் ஒயிட் வித் ரெட் இருக்குது. இது இல்லாமல் ஆப்ரகாடாப்ரா 3 ப்ரீடுமே இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த 3 கலருமே பார்த்தீங்கன்னா ஒரு கிளைகளுக்கு 10 மொட்டுக்கள் 20 மொட்டுக்கள் எடுக்கக்கூடிய எபிலிட்டியோட இது. எல்லா கிளைமேட்லையுமே பஞ்சஸாக வரும். பூக்களோட சைஸ் குறையாமல் இதழ் எண்ணிக்கை குறையாமல் அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடிய திறன் இந்த செடிகளுக்கு இருக்குங்க. நம்ம நர்சரிக்கு இன்றைக்கி இந்த டைகர் rose கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ரோசஸ் தாங்க. காஷ்மீர் ரோசஸ் பாருங்க, கையில் நல்லாவே பிடிக்கிறேன். ஸ்டெம்மில் எந்த இடத்துலையுமே முட்களே இருக்காதுங்க. அதேமாதிரி பூக்கள் பார்த்திங்கன்னா நல்லா டார்க் பிங்க் கலரில் கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. எந்த நாட்கள்லையுமே அதிக அளவில் பூக்கள் இருக்கும். ஆர்னமெண்டல் பர்பஸுக்கோசரம் பிளான்ட் வேணும்னு தேடுறவங்களுக்கு இந்த காஷ்மீர் rose கலெக்ஷன் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான சாய்ஸாக இருக்கும். காரணம் பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மிங்க. டெய்லியும் ஒரு முறை தண்ணீர், மாதத்தில் 2 முறை மண்புழு உரம், தொழு உரம், வீடுகளில் வேஸ்ட் ஆகிற காய்கறி கழிவுகள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கனாலே போதும், பிளான்ட்டில் அதிக அளவு உங்களுக்கு ஈல்டு கிடைக்கும். அதேமாதிரி எந்த நாள்லையுமே கொத்து கொத்தாக பூக்கள் பூத்து செடியும் நம்ம வீட்டையும் அழகுபடுத்தக்கூடிய ஒரு அருமையான செடி தாங்க, ரகம்தான் இந்த காஷ்மீர் ரோஜா. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குற rose பார்த்திங்கன்னா டாடா செஞ்சினரி மாதிரியே பூக்கள் பெருசாக பூக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரைப் ரோசஸ் தாங்க. ஃப்ராக்ரன்ஸ் மைல்டாக இருக்குது. பூக்கள் பாருங்கள் எவ்வளோ பெருசாக பூத்துருக்கு. இந்த நியூ ப்ரீடு இன்றைக்கி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இதோட ஐடி தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆர்கிட் ரோசஸ் தாங்க. இந்த ரோசஸோட ஐடி பார்த்தீங்கன்னா ஃபேரி ரோஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். Semi climbing breed. இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கிளைமேட்லையுமே இந்த மாதிரி கொத்து கொத்துக்களாக தாங்க பூக்கள் பூக்கும். அதாவது ஒரு துளிர் எடுத்து ஸ்டெம் முழுக்க மொட்டுக்களாகவும் அனைத்து நாட்கள்லையும் இந்த செடிகளில் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ரோசஸை பொறுத்தவரையும் நீங்கள் இங்கிலீஷ் rose, கண்ட்ரி ப்ரீடு எந்த ரோசஸ் வச்சாலும் மெயின்டெனன்ஸ் ஒன்று தாங்க. டெய்லியும் ஒரு முறை தண்ணீர் விட்டு, மாதத்துக்கு 2 முறை தொழு உரம், வாரத்துக்கு ஒரு முறை லிக்விடு ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணும்போது பிளான்ட் க்ரோத் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், அதிக அளவில் பட்ஸ் எடுக்கும், நமக்கு அதிக அளவில் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குங்க. அதேமாரி இந்த ஃபேரி rose பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 2 முறை ப்ரூனிங் பண்ணுங்கள். ஃபேரி ரோஸ்ன்னு இல்லைங்க, காமனாகவே ரோசஸை வருஷத்துக்கு 2 முறை ப்ரூனிங் பண்ணுங்கள். அப்படி ப்ரூனிங் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஸ்டெம் திக்னஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நமக்கு பார்த்தீங்கன்னா செடிகளில் மொட்டு வைக்கும் திறன் அதிகமாகும், நமக்கும் பூக்கள் அதிகமாக கிடைக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா ஃபேரி rose கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ஆப்ரகடாப்ரா ரோசஸ் தாங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா ஒரே செடிகளில் 3 நிறங்களில் பூக்கள் பூக்கும். இதோட இன்னொரு நேம் பார்த்திங்கன்னா மேஜிக்கல் ரோசஸ். இந்த rose பார்த்திங்கன்னா பிளாக் rose, எல்லோ rose, பிளாக்கில் எல்லோ ஸ்ரப் வர மாதிரியான 3 நிறங்களில் பூக்கள் பூக்கக்கூடியது. எல்லா நாட்கள்லையுமே பூக்கள் இருக்கும். அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடிய திறன் இந்த செடிகளுக்கு இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ஆப்ரகடாப்ரா ரோசஸ் வந்திருக்குங்க. டைகர் rose ப்ரீடில் இதுவும் ஒன் ஆஃப் the வெரைட்டிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ரோசஸ் தாங்க. இந்த rose தான் நிறைய பேர் வேணும்னு தேடிட்டு இருக்கீங்க. இந்த ரோஸோட ஐடி பார்த்தீங்கன்னா கார்டஸ் ஜூப்ளி ரோசஸும் போகும். இந்த rose பார்த்தீங்கன்னா டிஏ ரோசஸ் மாதிரி நல்லா கப் ஷேப்பில் பூக்கக்கூடியது. ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நாட் ரோஜாவில் வர மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் வருங்க. அதே மாதிரி ஒரு கிளைகளில் ஒரு பூக்கள் தாங்க பூக்கும். செடியை 2 முறை 3 முறை ப்ரூனிங் பண்ணும்போது ஒரே கிளைகளில் 2 மொட்டுக்கள் 3 மொட்டுக்கள் எடுக்கிற எபிலிட்டிக்கு மாறிக்கும். எல்லா கிளைமேட்லேயுமே பூக்கும். கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி கலர் ஸ்பீட் ஆகுங்க. சம்டைம் ரொம்ப டார்க்காகவும் சம்டைம் லைட் கலர்லேயும் பூக்கக்கூடிய எபிலிட்டி இந்த செடிகளுக்கு இருக்குது. அதே மாதிரி எந்த மண்ணில் வச்சாலும் எல்லா கிளைமேட்லையுமே பிளான்ட்டும் ஹெல்த்தியாக வளர்ந்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த rose பார்த்திங்கன்னா எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வளர்ந்து எல்லா கிளைமேட்லையுமே அதிக அளவு பூக்கள் தரக்கூடிய ப்ரீடுங்க. இந்த கப் rose கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த பிளான்ட் வேணும்னு தேடிட்டு இருக்கவங்க நம்ம நர்சரி நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பர்பிள் ரோசஸில் இன்னொரு ப்ரீடுங்க. இதை வந்து கேலக்ஸி க்ளோன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த rose பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஷேப்பில் மலர்ந்தால் ஸ்டார் ஷேப்பில் மலரும். அதிக அளவில் பூக்கள் பூக்கும். எல்லா கிளைமேட்லையுமே நல்லா ஹெல்த்தியாக வரக்கூடியது. இந்த கேலக்ஸி க்ளோ rose கலெக்ஷன்ஸும் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா சென்டிமெண்டல் ரோசஸ் தாங்க. சென்டிமெண்டல் ரோசஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் பன்னீர் ரோஸை விட ரொம்ப அதிக அளவில் வரும். பூக்களும் அதிக அளவில் பூக்கும். பூக்கள் பூத்தா ஒரு வாரம் வரையும் செடியில் தாங்கி இருக்கக்கூடிய எபிலிட்டி இருக்குங்க. எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வரக்கூடியது. அதே மாதிரி இந்த பூக்களோட 2 மெயின் அட்வான்டேஜ், ஃபஸ்ட் ஒன் கலருங்க, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ். இது ரெண்டுமே இந்த செடியில் அட்ராக்டிவாக இருக்கும். அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடிய இந்த சென்டிமெண்டல் rose கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி rose கலெக்ஷன் தாங்க. அவலாஞ்சி ரோசஸில் நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம், sweet avalanche, peach avalanche, white avalanche, இந்த மாதிரி 4 வகையான அவலாஞ்சி ரோசஸ் நம்ம நர்சரியில் ஸ்டாக்ஸ் இருக்குங்க. இந்த அவலாஞ்சி ரோசஸ்னாலே மைல்டு கலரில் பூக்கும், அதிக இதழ் எண்ணிக்கையில் பூக்கும். பூக்கள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய எபிலிட்டி அவலாஞ்சி ரோசஸ்க்கு இருக்குது. இன்றைக்கும் நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி rose கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பர்பிள் பேசன்கிற ரோசஸ் தாங்க. இந்த rose பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் மீடியம் சைஸில் நல்லா பஞ்சஸாக பூக்கக்கூடியது. ஒரு பூக்கள் தலைக்கு வைத்தாலே போதுமான சைஸில் பூ இதழ் எண்ணிக்கை அதிகமாகவும் பூக்கள் பெருசாகவும் வரும். எல்லா கிளைமேட்லேயுமே அதிகமாக பூக்கும். கலர் ஸ்பேட் ஆகாமல் பூக்குங்க. அதே மாதிரி பிளான்ட்டும் ஹெல்த்தியாக வளரக்கூடிய தன்மை இந்த பர்பிள் பேசன் ரோசஸ்க்கு இருக்குது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த பர்பிள் பேசன் ரோசஸ் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குற இந்த ரோஸோட பட்ஸ் பார்த்தீங்கன்னா சாக்லேட் கலர். இதை வந்து ஹனி டிஜியான் ரோசஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வரும். சாக்லேட் கலரில் சூப்பர்பாக பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி தாங்க இந்த ஹனி டிஜியான் ரோசஸ். plants நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாக ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட ஃபைனல் பிளான்ட்டாக நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர் பிரீடுங்க. ஹைப்ரிட் டீ வெரைட்டியில் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான வெரைட்டி. அதாவது வெள்ளை நேரத்தில் பூக்கள் பூத்து பூக்களோட கார்னர் லேயர் பார்த்தீங்கன்னா பூக்களோட இதழ்களோட கார்னர்லேயும் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஷேடு வரும். இதை வந்து இம்பரேட்டிவ் ஃபெரான்னு சொல்லுவாங்க. செடிகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முட்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதேமாதிரி பூக்கள் சைஸ் பெருசாக வரும். ரொம்பவே அழகாக இருக்கும். 10 நாட்கள் வரையும் இதழ்கள் கொட்டாமல் கெட்டி தன்மையோடு இருக்கும். பாருங்கள், மொட்டுக்கள் வரதே இந்த மாதிரி ஆரஞ்சு ஷேடோடு தாங்க வரும். பூக்கள் நல்லா அவலாஞ்சி ரோசஸ்க்கு ஈக்குவலாக பெருசாக பூக்கக்கூடியது. ஃப்ராக்ரன்ஸ் இருக்காதுங்க. பட் rose கலெக்ஷன் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த இம்பர்டி ஃபேரா ரோஸை பார்த்தா பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர்பான கலர் அண்டு ஃபென்டாஸ்டிக்கான ப்ரீடு தாங்க இந்த ரோசஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த இம்பரேட்டிவ் ஃபேரா கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இவ்வளோ நேரம் பார்த்த இந்த கலெக்ஷன் மட்டும் இல்லைங்க. ஃபயர் rose collections, Bora Bora, Dutch breed, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் வர plants வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆஃபருங்க. அதாவது 1000 ருபீஸுக்கு மேலே plants வாங்குறவங்களுக்கு ஒரு double delight rose collection free. 1000 ருபீஸுக்கும் பார்த்தீங்கன்னா rose பிளான்ட் வாங்குறவங்களுக்கு டபுள் டிலைட் rose கலெக்ஷன் ஃப்ரீங்க. டபுள் டிலைட் இன்றைக்கி நம்மள்ட்ட அதிக அளவில் ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. டபுள் டிலைட் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய டபுள் ஷேட் கலர் பிரீடு தாங்க டபுள் டிலைட் rose. அதனால் இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. plants வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் செகண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you to all.